உலகம் முழுவதிலுமிருந்து வரும் முக்கிய செய்திகள் இங்கே. சர்வதேச உறவுகள்: ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான மோதல் தொடர்வதால் கிழக்கு ஐரோப்பாவில் பதற்றம் அதிகமாக உள்ளது. அமைதியான தீர்வை காண இராஜதந்திர முயற்சிகள் நடந்து வருகின்றன, ஆனால் முன்னேற்றம் மெதுவாகவே உள்ளது. உக்ரைன் மோதல்: உக்ரைனில் உள்ள நிலைமையை நிவர்த்தி செய்ய ஐரோப்பிய தலைவர்கள் கூடி வருவதால் அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கான விவாதங்கள் நடந்து வருகின்றன. அரசியல்: பல நாடுகள் அரசியல் நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்கின்றன. சில நாடுகளில் தேர்தல்கள் வரவிருக்கின்றன, மற்றவை அரசியல் உறுதியற்ற தன்மை மற்றும் எதிர்ப்புகளை சமாளிக்கின்றன. சைபர் பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள்: முக்கியமான உள்கட்டமைப்புகளில் அதிகரித்த சைபர் தாக்குதல்கள் பற்றிய அறிக்கைகள் அரசாங்க எச்சரிக்கைகளை தூண்டுகின்றன. தினசரி செய்தி புதுப்பிப்புக்கு பின்தொடரவும். சேனலை குழுசேரவும்.